ஹலோ வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ காரில் உட்காந்துருந்தாலே உங்களுக்கு நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க எங்கேயாவது வெளில போகிறோன்ற மாதிரி. ஆமாம், இன்னைக்கு வெளில போகிறோம். என்னதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஒரு ஃபங்க்ஷனுக்கு, மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். என்ன ஃபங்க்ஷன் எல்லாருக்கும் குழப்பமா இருக்கும். ஆனால் அதை நம்ம வீடியோக்குள்ளே போனதுக்கப்புறம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
அதனால் வந்து இது நம்ம வீட்டு மேரேஜ் ஃபங்க்ஷன் தான். ஸோ அதுக்கு பர்ச்சேஸ் பண்ண தான் போகிறோம். என்ன பர்ச்சேசிங் என்னன்றதை நம்ம போனதுக்கப்புறம் பார்க்கலாம். வாங்க போகலாம். இப்போ வரப்ப பூ வாங்கினோம், ஏன்னா நல்ல காரியத்துக்கு போகிறோம்ல, அதனால. ஸோ பூ வாங்கினோம். அதை தவிர்த்து இன்னொன்று வாங்கினேன். என்ன வாங்கினேன்னு தெரியுமா? அந்த கெலாக்கா நல்லா கட்டு. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் இதை ஊறுகாய் போட்டு சாப்பிட்டோம்னா அப்பா அப்படி இருக்கும். அதை அன்னைக்கு நான் ஊறுகாவும் போட மாதிரி, அதனால தான் நிறைய வாங்கினேன். இதுக்கடுத்து நம்ம வந்து எங்கே பர்ச்சேசிங் வந்திருக்கோன்றதை நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வாங்கலாம். என்னடா அடிக்கிற வெயிலில் இப்போ நிற்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஆமாம், நம்ம வந்து மேரேஜுக்கான பர்ச்சேசிங் தான் வந்திருக்கோம். இது என்ன இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அலங்காநல்லூரில் போகிற வழியில் வசந்தம்னு சொல்லிட்டு ஒரு போர்டு இருக்கும். ஸோ இவங்களோட இதில் வந்து ஃபர்னிச்சர் எல்லாமே வச்சுருக்காங்க. அதை தவிர்த்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஸ்பெஷலான ஒரு ஆஃபர் கூட போட்டு வச்சுருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஹனிமூன் போகிற அளவுக்கு அது என்ன பர்ச்சேஸ் பண்ணால் நம்ம ஹனிமூன் போகலான்றத விஷயங்கள் இருக்குது. அதை விட மெயினான விஷயம் நம்ம வாங்குற ப்ராடக்ட் வந்து குவாலிட்டியாக இருக்கான்னு சொல்லிட்டு அதை நம்ம பார்க்கலாம் வாங்க. வசந்தமோட என்ட்ரி. ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்க மேனேஜர் இருக்காங்களா, அவங்கக்கிட்ட என்ன டவுட்டு இதுக்கு இருந்தாலும் நம்ம இவங்கள்ட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இதோட குவாலிட்டியிலேருந்து நம்ம வந்து இங்கே என்னென்னலாம் ஆஃபர் போட்டிருக்காங்கன்றதை நம்ம சூப்பராக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க போகலாம். ஹாய்ண்ணா.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணா, நல்லா இருக்கோண்ணா. இங்கே வந்து மேரேஜ் காம்போ நிறையா போட்டிருக்கதா கேள்விப்பட்டிருக்கேன். அதை தவிர்த்து நான் ஃபஸ்ட்டு இங்கே ஒரு தடவை பர்ச்சேசிங் பண்ணியிருக்கேன். அது வந்து நம்மளோட இன்ஸ்டா பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நம்ம மேரேஜ் காம்போ இங்கே நிறையா போட்டிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம். ஸோ அதனால் வந்து இங்கே வந்து அதெல்லாம் ஒரு ரவுண்டு பார்த்துடலாமா?
கண்டிப்பாக பார்த்துடலாமா? நீங்கள் ஆல்ரெடி நம்மக்கிட்ட வந்து சோஃபா வாங்கியிருக்கிறீங்க. சோஃபா எப்படி இருக்குது?
ஆமாம், சோஃபா சூப்பராக இருக்குது.
இது மட்டும்
ஷாமுக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்ததுனால அதை அதை விட்டு அவன் இறங்கவே மாட்டான். அவன் எந்திரிச்சோடனே தூங்கி எந்திரிச்சோடனே அங்கே தான் போகிறான். ஸோ அதை அது மாதிரி குவாலிட்டியுமே நல்லா இருக்குண்ணா, கிளாத்துமே சூப்பராக இருக்குது. அதனால் வந்து மேரேஜ் பண்ணுறவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம், மூமெண்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து இங்கே காம்போ நிறையா இருக்குன்னு சொன்னாங்க. அதை நம்ம பார்த்துலாமாண்ணா?
கண்டிப்பாக பார்த்துடலாம். நம்மளோட ஸ்பெஷலே வந்துட்டு வெட்டிங் காம்போ தான். நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், வாங்க போவோம்.
சரி வாங்க போகலாமா?
என்னடா தண்ணியில் விளாண்டுக்கு இருக்கேனே நினைக்கலாம். மங்களகரமாக இங்கே வந்து நமக்கு நம்ம வந்து நிறைய வாஸ்து சாஸ்திரம்லாம் பார்ப்போம். அப்போ இங்கே வந்த உடனே சாமி அந்த மாதிரி ஒரு மாதிரி மங்களகரமாக இருக்குது. இந்த மாதிரி இடங்கள்ல எடுக்கிறப்ப நமக்கு கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும்ல. ஸோ இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேரேஜோட காம்போஸ்க்கெலாம் வந்துட்டோம். பெட்டு, கட்டிலு, மெத்தை இந்த மாதிரி தான் நம்ம வந்து மேரேஜுக்கு வாங்கி கொடுப்போம். அதனால வந்து அந்த காம்போ என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்ல, அதனால அண்ணங்கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. சொல்லுங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் காம்போ இதுதான் நம்மளோட அஞ்சடி மரக்கட்டில்.
ம்
அஞ்சடி மரக்கட்டில், ஒரு மெத்தை, ரெண்டு தலகாணி, ஒரு சைடு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வார்ட்ரூப்பு, ஒரு த்ரீ சீட்ரு சோஃபா, இதெல்லாம் சேர்த்து வெறும் இருபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும்தான்.
ம் அவ்வளோதானாண்ணா?
வெறும் இருபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும்தான். திரும்ப சொல்கிறேன், அஞ்சடி மரக்கட்டில், ஒரு மெத்தை, ஒரு side dressing table wardrobe, then ஒரு த்ரீ சீட்ரு சோஃபா, இருபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும்தான். இது எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் லிட்டர் குக்கர், ஒரு த்ரீ லிட்டர் குக்கர் உங்கள் சேனல் பேர் சொன்னால் கண்டிப்பாக ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கொடுத்துடலாம்.
பரவாயில்ல, சூப்பர். சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. நம்மளோட சேனலுக்காகவே ஸ்பெஷலாக இன்னொரு ஆஃபரும் இருக்குது. அதை தவிர்த்து வந்து நம்மளாம் நினைப்போம், ஐயோ பட்ஜெட் அவ்வளோ ஆயிரும் இவ்வளோ ஆயிரும்னு சொல்லிட்டு மேரேஜ் பண்ணிப்பாரு வீடை கட்டிப்பாருன்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி காம்போவில் நமக்கு கிடைக்கிறப்ப நம்ம மேரேஜுக்கு வந்து தாராளமாக இறங்கி நம்ம அம்மா அப்பாங்க வந்து ஃப்ரீயாகவே பண்ணலாம். ஸோ ரொம்ப ஒரு மனசு மனசு திருப்தியாக இருக்கும் இல்லையா அந்த ரேட்டுக்கெல்லாம் கேட்டால். குவாலிட்டியுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அது போக கட்டிலு மெத்த இதுக்கெல்லாம் வாங்குறது நிறைய பேரோட கனவாக கூட இருக்கலாம். ஸோ அதனால் உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியும் ப்ராடக்ட் இருக்குன்றதை அவங்க சொல்கிறாங்க. காம்போல நிறைய ஆட் ஆயிருக்கு ப்ரோ.
அடுத்த காம்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த காம்போ இது வந்து ஃபைவ் ஃபீட் ஃபேன்சி மகாகனி காட்டு, ஒரு எட்டு இன்ச்சு ஸ்ப்ரிங்கு, ஆறு இன்ச்சு ஸ்ப்ரிங்கு, ரெண்டு inch super soft foam, plus three plus one plus one sofa, then வந்துட்டு ஒரு டீப்பாயி, ஒரு டைனிங் டேபிள், ஒரு த்ரீ டோர் வார்ட்ரூப்பு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த காம்போ பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி ஒம்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும்தான்.
அவ்வளோதான்.
அறுபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. உங்கள் சேனல் பேர் சொன்னால் கண்டிப்பாக ஒரு பட்டர்ஃப்ளை மிக்சி ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
சூப்பர்ண்ணா. மெத்தையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. நம்ம உட்காந்த உடனே அந்த ஒரு மாதிரி புஷ்ஷிங் இருக்குல்ல அந்த மாதிரி இருக்குது. ஸோ இவங்க அதில் வந்து நம்ம வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் ப்ளஸ் வந்து கட்டிலு, அது போக சோபா பார்த்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிளோடு வந்திருக்கு. ஸோ எல்லாமே நல்லா இருக்கு. இது என்ன நான் சீர்வரிசையே இறக்கி வச்சிருக்கீங்க போல.
ஆமாம்மா, இது வந்து
ஏன்னா இது என்ன நான் ஒரு வீட்டுக்கு தேவையான திங்ஸே இறக்கி வச்சிருக்கீங்க. இதெல்லாம் என்ன மாதிரி காம்போ?
அம்மா இது வசந்தம் ஸ்பெஷல் காம்போ. நம்ம வசந்தம்னாலே ஸ்பெஷல் தான் எல்லாமே.
ஓகே, கண்டிப்பா.
அதில் ஸ்பெஷல் காம்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன வரும் அப்படின்னா நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க.
ம்
அஞ்சடி மரக்கட்டில், அஞ்சடி மரக்கட்டில் ஃபேன்சி காட்டு வித் பத்து வருஷம் அந்த கட்டிலுக்கு மட்டும் வேரண்டி, ஒரு சிக்ஸ் இன்ச்சஸ் ஸ்ப்ரிங் மேட்ரஸ், ரெண்டு pillow, corner sofa, corner sofa, அதுக்கு உண்டான டீப்பாயி, ஒரு சைட் ட்ரெஸ்ஸிங் டேபிள், பீரோ, ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள், இது போக ரெஃப்ரிஜிரேட்டர். ரெஃப்ரிஜிரேட்டர்னா சும்மா நார்மலாக இல்லை, நல்ல ஃபேன்சியான ரெஃப்ரிஜிரேட்டர், ஒரு டாப் லோடிங் வாஷிங் மிஷின், பித்தளை, அலுமினியம், சில்வர், பிளாஸ்டிக்கு. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் இங்கே வந்து பாருங்க, ஒரு mixie, grinder, fan, iron box, hot box, ஆப்பச்சட்டி, பணியார சட்டி, தவா, கடாயி, thirty two inches smart T V, இதெல்லாம் சேர்த்து தமிழ்நாடு ஃபுல்லாக இலவச டெலிவரியோட ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஐ மீன் வெறும் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி.
ம் இவ்வளோ இருக்கு, பரவாயில்லையேண்ணா. அதாவது நம்ம ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கறதுக்கு எப்படி பாத்திரம் அதுகளுக்கெல்லாம் சேர்த்து ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஆகும். வெறும் ஒன்றரை லட்சத்துல இவ்வளோ கிடைக்குதுனாக்கா ரொம்ப பெரிய ஒரு காம்பவுண்ட் தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பா நீங்களும் ஒரு தடவை செக் பண்ணி பாருங்க. இப்போ இவ்வளோ காம்போ கொடுக்குறீங்களாண்ணா, இந்த காம்போவோட ஃபுல்லாமே நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கு.
ம்
ஆனா இவ்வளோ கொடுக்குறீங்க, பரவாயில்ல, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை தவிர்த்து இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னா டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ற மாதிரி டெலிவரி எல்லாம் என்ன மாதிரிண்ணா?
டெலிவரி வந்து இப்போ நம்ம காம்போஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்மகிட்ட வந்து காம்போஸ் வந்து நிறையா இருக்குது. தேர்ட்டி தௌசண்ட் தேர்ட்டி தௌசண்ட்க்கு ஒரு காம்போ, ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு ஒரு combo, seventy, one lakh, one point five, two lakh, இந்த காம்போஸ் வந்து நிறையா இருக்குது.
ம்
இதில் வந்து நம்ம ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் டெலிவரி கொடுக்கறது வந்துட்டு one one point five two லேக்ஸுக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஃப்ரீ டெலிவரி ப்ரொவைட் பண்ணுறோம்.
ம்
இது போக வேரண்டி கேரண்டியை பற்றி கவலை த கவலைப்பட வேண்டியது கிடையாது.
சூப்பர்ண்ணா
ஏன்னா அப்படின்னா வந்துட்டு எல்லாமே நம்மளோட ஓன் ப்ராடக்ட் தான்.
சூப்பர்ண்ணா.
இப்போ கட்டில் எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங், சோஃபாஸ் வந்து எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங். நம்ம இது போக வந்துட்டு நீங்கள் ஒன்ஸ் ஒரு தடவை நம்ம பிரான்ச்சை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பார்க்குங்க உங்களுக்கு.
அதே மாதிரி டிசைன் இதுக்கெல்லாம் அவங்க கேட்ட மாதிரியும் நீங்க பண்ணி கொடுப்பீங்களாண்ணா?
ஆமாம், இப்போ எக்ஸாம்பிள் ஒரு காட்டுனா அந்த ஒரு காம்போவில் ஒரு கட்டில் வச்சுருக்கிறோன்னா அந்த கட்டில் அந்த கட்டில் தான் எடுக்கணுமான்றது கிடையாது. அதில் ஒரு நாலஞ்சு மாடல்ஸ் இருக்கும், நாலஞ்சு கலர்ஸ் இருக்கும்.
ஓ,
ரெஃப்ரிஜிரேட்டர்னா அதில் ஒரு ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்கும்.
அவங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அதை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து கடைக்கான காம்போ கிடையாது, கஸ்டமருக்கான காம்போ.
சரிண்ணா சரிண்ணா, சந்தோஷம்ண்ணா. சரி, இந்த என்ன காம்பவுண்ட் தெரிஞ்சுக்கலாமா?
ஆ இந்த காம்போ வந்து நம்ம வசந்தம் பிளாட்டினம் காம்போ.
ம்
இதுக்கு நேம் வந்துட்டு அது என்ன பிளாட்டினம் காம்போனா நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு ஹை ரெண்டு காம்போன்னு சொல்லுவாங்க.
பிளாட்டினம். சரிண்ணா.
இதில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஃபைவ் ஃபீட் காட்டு, ஒரு எட்டு இன்ச்சு ஸ்ப்ரிங்கு மேட்ரஸ்ஸு, தென் வந்துட்டு துபாய் குயின் பீரோ.
ம்
இது வந்து இது வந்து நியூ துபாய் குயின் பீரோன்னு சொல்லுவாங்க.
பீரோ வேற மாதிரி இருக்கேண்ணா, சூப்பரா.
இது வந்து வெயிட்டே பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்துட்டு நூறு டு நூற்றி இருபது கிலோ வெயிட் வரும். எல்லாமே ட்ரெஸ்ஸிங் டேபிளே தேவை கிடையாது. இதுலேயே பேங்கிள்ஸ் வைக்கிறது ஏ டு இசட் எல்லாமே பக்காவாக இருக்கும்.
ஓ,
துபாய் குயின் பீரோ, ஒரு dining table, then corner sofa, ஒரு டீப்பாயி. இது மட்டும் கிடையாதுங்க, ஒரு டாப் லோடிங் வாஷிங் மிஷின், ஒரு டபுள் டோர் ரெஃப்ரிஜிரேட்டர், ஒரு forty three inches smart T V. இது போக வந்துட்டு பட்டர்ஃப்ளைல ஜூசர் மிக்சி ஜூசர் மிக்சி, ஒரு கிரைண்டர். இது ஏ டு இசட் பித்தளை, அலுமினியம், சில்வர், ஒரு ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு மேட்டு, தென் வந்துட்டு ஒரு மாப்பு ஸ்டிக்கில் இருந்து கல்யாண தலகாணி, பாய், போர்வை, ஏ டு இசட் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்க.
எல்லா திங்ஸுமே
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி.
இதெல்லாம் பாருங்க. நம்ம கூட்டுற விளக்கமாறுல இருந்து போகிற டாய்லெட்ல இருந்து எல்லா திங்ஸுமே வந்து ஒரே இடத்துல காம்போவோட கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எத்தனை பேர் கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஆனால் இங்கே வந்து குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக என்ன ஒரு ஃபங்க்ஷன்னாலும் நான் இங்கே தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன். எனக்கு அந்த பீரோ ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த பீரோ வந்து நான் நான் சொல்லிக்கிட்டே இந்த பீரோ வேணும் பீரோ வேணும்னு சொல்லிட்டு அந்த பீரோவை நானும் தூக்க போகிறேன். யார் வந்து ஃபர்ஸ்ட் எடுக்கிறோமோ அவங்களுக்கு தான் அந்த ஆஃபர். கரெக்ட். நெயில் கட்டுற முதல் கொண்டு ஆஃபர் வந்துடுது. இதை நம்ம அம்மா அப்பா அவங்க கூட நமக்கு வந்து சீர் கொடுக்குறப்ப தேடி தேடி எடுத்து கொடுப்பாங்களான்னு தெரில. ஆனால் இவங்க வந்து நெயில் கட்ல இருந்து தலை வாடுற சீப்புல இருந்து எல்லாமே குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கு. அதோட கொடுத்துட்றாங்க. கண்டிப்பா வந்து பொண்ணுங்க வந்து யாருக்காவது அம்மாட்ட சீர் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இங்க வந்து வாங்கினீங்கன்னாக்க அம்மா வாங்கி கொடுக்காத திங்ஸ் கூட சேர்த்து கிடைக்குது. ஒன்றரை லட்ச ரூபாய் அந்த மாதிரி காம்போ வாங்க முடியல, ஆனாலும் நமக்கு பொண்ணுக்கு வந்து இவ்வளோலாம் இந்த பொருள்லாம் வாங்கி கொடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். அது வந்து சின்ன பட்ஜெட்ல வாங்கினா நல்லா இருக்கும்னு நினைப்பீங்களா? அடுத்த காம்போ இது. ஓகே,
இந்த காம்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம வசந்தம் பட்ஜெட் காம்போ. வசந்தம் பட்ஜெட் காம்போனா என்னன்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு ஒரு ஃபைவ் ஃபீட்டு காட்டு, ஒரு மெத்தை, ரெண்டு தலகாணி, ஒரு சோஃபா, த்ரீ சீட்ரு சோஃபா, ஒரு டூ டோர் வார்ட்ரூப்பு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர், ஒரு thirty two inches L E D T V, then வந்துட்டு மிக்சி, கிரைண்டர், ஃபேனு, தவா, ஆப்பச்சட்டி, பணியார சட்டி. இது போக வந்துட்டு பித்தளை, அலுமினியம், சில்வரு, பிளாஸ்டிக்கு, மொத்தம் இந்த கான்செப்ட் வந்து எல்லாம் சேர்த்து இரநூத்தி இருபத்தி ரெண்டு பொருள்.
குத்து விளக்கு
இரநூத்தி இருபத்தி ரெண்டு பொருள் வெறும் தொண்ணூற்றி ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும்தான்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
பரவாயில்லையேண்ணா, இவ்வளோ காம்போ. ஏன் வசந்தம் ஒரு அடிஷ்னல் நேம் வந்துட்டாலே காம்போ கொடுத்துருவீங்களா?
வசந்தம்னாலே காம்போக்கு ஸ்பெஷல் தான். நம்ம
சூப்பர்ண்ணா. பாருங்க, ஸ்பூனு கரண்டி கூட எத்தனை கிடக்குன்னு பாருங்க. உங்க வீட்டுக்கு தேவையான திங்ஸ் ஃபுல்லாமே இதுல இருந்தே அள்ளிட்டு போயிடலாம்.
வந்து விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்.
நான் விசிட் பண்ணதுனால தான் நாலு தடவை வந்திருக்கீங்க. ஏன்னா இப்போ ஸ்டார்டிங் கட்டில் வாங்கணும், ஒரு கட்டில் மட்டும் நம்ம இப்போ வந்து காம்போ ஃபுல்லாக பார்த்துட்டோம். ஒரு கட்டில் மட்டும் தனியாக நம்ம இண்டிவிஜுவலாக வாங்கணும்னா ஸ்டார்டிங் ரேட்லாம் என்ன மாதிரினா இருக்கும்?
ம் நம்மக்கிட்ட வந்து கட்டில் நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்.
ஓகே.
நம்மக்கிட்ட கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஃபைவ் ஃபீட் உட்டன் காட்டு, இந்த மாடல் தான்.
ம் ம்
ஒரு ஃபைவ் ஃபீட் உட்டன் காட்டு, ஒரு மேட்ரஸ்ஸு, ரெண்டு பில்லோ. இது நம்ம ஹோல்சேல் ரேட்டு பதினொன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும்தான்.
ஓகே. வெறும் பதினோராயிரம் ரூபாய்க்கானா?
பதினொன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு அஞ்சடி கட்டில்.
ஓ
அதாவது அஞ்சடின்றது ட்ரிபிள் காட்டு, குயின் சைஸ் காட்டு, மெத்த, தலகாணி சேர்த்தே வந்துட்டு பதினொன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
ம் ஓகேண்ணா ஓகேண்ணா. குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. அது தவிர
இதுக்கு வந்து அரௌண்ட் வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் வேரண்டி கொடுக்குறோம்.
சூப்பர்ண்ணா, த்ரீ இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
த்ரீ இயர்ஸ் வேரண்டி இருக்கு.
இது எப்படின்னா நம்ம வந்து சின்ன ரூம்பா இருக்குது, இல்லை எங்களுக்கு வந்து இந்த சைஸில் கட்டில் கிடச்சா நல்லாயிருக்கும், இல்லை இந்த டிசைன் கிடச்சா நல்லாயிருக்கும், அந்த மாதிரி நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கல்ல.
தாராளமாக கொடுக்கலாம். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஆறேகாலுக்கு அஞ்சு ட்ரிபிள் காட்டு குயின் சைஸு.
சரி,
இதில் கிங் சைஸும் கொடுக்கலாம், தென் டபுள் காட்டும் கொடுக்கலாம், இல்லை சிங்கிள் காட்டும் கொடுக்கலாம். கட்டில் நம்மளுக்கு இது மட்டும் கிடையாது, குடோனில் எக்கச்சக்கமாக இருக்குது. இது போக இங்கே பாருங்கள், அப்படியே வரிசையாக கிட்டத்தட்ட கட்டில் டிசைன் மட்டுமே நம்மக்கிட்ட வந்துட்டு ஒரு நூறுக்கு மேலே மாடல்ஸே நிறைய இருக்குது. எது வேணாலும் நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு வந்து கட்டில் இதுக்கு வேணும்னாலும் நீங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க தான்.
நீங்கள் தாராளமாக ஒரு நெட்டில் நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு மாடல்ஸ் நீங்கள் வெப்சைட்டில் பார்க்குறீங்கன்னா அந்த ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளால் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு ஒன் வீக்லேயே நம்மளால் செஞ்சு கொடுக்க முடியும்.
சூப்பர்ண்ணா இப்போ வர நம்ம வந்து கட்டிலு மெத்தை அந்த மாதிரி நிறைய வித்தியாசமானதுக்கெல்லாம் பார்த்தோம். ஸோ இதில் வந்து சோபாவோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரிண்ணா?
சோஃபா பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் இந்த த்ரீ சீட்ரு சோஃபா வந்துட்டு த்ரீ சீட்ரு சோஃபா வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா மட்டும்தான், ஐயாயிரம் ரூபா தான்.
அவ்வளோதானா? பரவாயில்லையேண்ணா, இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க.
நம்மளோட கான்செப்ட் வந்து பிளாஸ்டிக் சேர் ரேட்டுக்கு பைப் சோஃபா, பைப் சோஃபா ரேட்டுக்கு குஷன் சோஃபா, குஷன் சோஃபா ரேட்டுக்கு நம்ம டீக் சோஃபா.
ஓ
இதுதான் நம்மளோட கான்செப்டே. இந்த சோஃபா வந்து த்ரீ சீட்ரு வந்து நாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
சூப்பர்ண்ணா.
இது மட்டும் கிடையாதுங்க. அப்படியே இந்த சோஃபாவை பாருங்க. இந்த சோஃபா பார்த்தீங்கன்னா வந்துட்டு three plus one plus one three plus one plus ஒன்று இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும்தான்.
வெறும் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
வெறும் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும்தான். இது வேண்டாம், என் வீட்டில் கார்னர் போட முடியும்னா இந்த மாடல் பாருங்க,
அப்போ என் வீட்லேயும் கார்னர் போட முடியும்ண்ணா?
தாராளமாக நீங்கள் போட்டுக்குங்க, உங்களுக்கு தகுந்தாப்புல. அது மட்டும் கிடையாது, கஸ்டமர் கான்ச கஸ்டமரோட ஸ்பேசியஸ்க்கு தகுந்தாப்புல கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
அதாவது அவங்கவுங்க வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்களே பண்ணி கொடுத்துறீங்க எல்லாமே.
தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். இந்த சோஃபாவோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும்தான், வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் தான்.
இந்த மாதிரி சோபாவுக்கும் டீபாயில் வந்துடும்.
இந்த இதுக்கு கண்டிப்பாக தீப்பாய் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே கொடுத்துடலாம்.
ஓ சூப்பர்ண்ணா.
பதினாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இது மட்டும் கிடையாது, இன்னும் வெரைட்டிஸ் பார்த்துக்குங்க. நம்ம சோஃபா வந்துட்டு எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணி வச்சிருக்கிறோம். மாடல்ஸ் நிறையா இருக்குது. நீங்கள் இதை ஒரு தடவை அப்படியே பார்த்துக்குங்க. நீங்கள் த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்லேயே நம்மளுக்கு கலர்ஸ் இருக்குது. இப்போ நம்ம காமிச்ச கலர் மட்டும்தானா அப்படின்றதெல்லாம் கிடையாது.
ஓகே,
என்ன கலர் வேணுமோ அந்த கலர் நம்மளே ரெடி பண்ணி கொடுத்துடலாம். பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் வச்சு வரும்.
நல்லா இருக்கு. ஸ்ப்ரிங்கோட ஒரு மாதிரி உட்காந்தாலே அந்த குறுக்கு இதுக்கு வலிக்காத மாதிரி ஒரு மாதிரி நல்லா ஸ்மூத்தா இருக்கு.
இது வந்து உங்களுக்கு லைவாக கஸ்டமர் வந்து வீடியோவில் பாருங்கள், லைவாக ஒரு தடவை நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நீங்கள் வாங்கிட்டு போங்க.
நம்ம இவ்வளோ பார்த்துட்டோம், ஆனா உங்களுக்கும் ஒரு ஐடியாஸ் இருக்கும் இல்லையா? நமக்கு வந்து இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அதை வந்து நீங்க டைரெக்டா வந்து நீங்க வந்து வந்து பாக்குறப்போ உங்களுக்கு வந்து அதுல ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த மாடல் வாங்கினா நமக்கு நல்லா இருக்கும், இந்த வீட்டுக்கு இது போட்டோம்னா நல்லா இருக்கும். அந்த மாதிரி சில இடங்களுக்கு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பா நேரா வந்து ஒரு தடவை விசிட் பண்றப்ப உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் தோணும். ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல இவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்கீங்க, நான் அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நம்ம பொதுவாக வந்துட்டு வார்ட்ரூப்பு, ட்ரெஸ்ஸிங் டேபிள், பூஜை ஸ்டாண்டு நம்மளும் அது மேனுஃபேக்சரர் தான்.
ஓகே
நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்துட்டு காஸ்ட் வைஸ் இப்போ ஒவ்வொன்றா பார்த்துடலாமே. இப்போ பீரோன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு இந்த மாடல் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு டூ டோர் வார்ட்ரூப்பு, மேலே வந்துட்டு அந்த பீடிங்கோட வந்துடும்.
ஓகே.
இது போக தனியாக நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இது போக ஓப்பனர் ஓப்பனர் நல்லா ஹெவியாக ஸ்ட்ராங்காக நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓ ஆ
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆஃபர் ப்ரைஸே ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா மட்டும்தான்.
அவ்வளோதானா?
வெறும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு நம்ம டூ டோர் வார்ட்ரூப்பே கொடுத்துடலாம்.
ஏ பரவாயில்லையே. ஏ குவாலிட்டியுமே நல்லா இருக்குப்பா, ஸ்ட்ராங்காக இருக்கு.
ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அதுலேயே எனக்கு டூ டோர் வேண்டாம், த்ரீ டோராக கொடுங்க அப்படின்னு சொன்னால் இந்த த்ரீ டோர் இந்த மாதிரி கலர்ஸ் கலர் சாய்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும் நம்ம கிட்ட வந்துட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர் ரேட்டு வெறும் ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும்தான்.
ஓகேண்ணா, அவ்வளோதான்.
வெறும் ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இது மட்டும் கிடையாது, அப்படியே பாருங்க, இங்க ஃபுல்லாக ரெண்டு பக்கமுமே வந்துட்டு நம்மளுக்கு வார்ட்ரூப்ஸ் தான். ரெண்டு பக்கமும் வார்ட்ரூப்ஸு, இந்த பக்கம் ஃபுல்லாமே வந்துட்டு ஸ்டீல் ஐட்டம்ஸு. அதுக்கு தகுந்தாப்புல என்ன மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ் வேணுமோ கண்டிப்பாக நம்மளால கொடுக்க முடியும்.
ஆ இந்த டிசைன் இல்லை வேறு டிசைன் வேணும்னாலும் பண்ணி கொடுத்துருவீங்க.
வேற டிசைனு, வேற கலர் சாய்ஸு ஆப்ஷனபிள் நம்மள்ட்ட நிறைய இருக்கு.
மாடலு. ஓ
நான் திரும்ப திரும்ப சொல்றது, இது கஸ்டமருக்கான கடை.
வசந்தம் வந்து கஸ்டமருக்கான கடை. இது வந்து நான் வீட்டில் வந்து மரமாக மரத்தில் தான் இந்த மாதிரிலாம் வாங்கி போட்டோம். அது எல்லாம் சேர்ந்தேவும் எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் வந்துருச்சுண்ணா. அதனால வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நீட்டாக போட்டால் நல்லா இருக்குமேன்னு தோணுது.
நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு வெறும் ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான்.
அவ்வளோதானாண்ணா?
டைனிங் டேபிள் ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு, ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து டைனிங் டேபிள் வெரைட்டிஸு அப்படியே இருக்கு, பார்த்துக்குங்க.
ஓகே.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. இது வந்து அஞ்சுக்கு மூணு டைனிங் டேபிள். இதில் ரெண்டு சீட் எக்ஸ்ட்ரா வாங்கி போட்டால் ஆறு பேர் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம்.
ஆ,
நல்ல வெயிட்டாக மகாகனி வுட்டில் வந்துடும். டைனிங் டேபிளுக்கு மட்டும் மூணு வருஷம் வேரண்டியோட வந்துடும்.
இதுவுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு. ம்.
மாடல்ஸ் வந்து நிறையா இருக்குது, கலர்ஸ் வந்து நிறையா இருக்குது. இன்னும் பத்தாவதுக்கு குடோன்லையும் எக்கச்சக்கமாக இருக்குது.
ஓ,
ஒரு தடவை வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாண்ணா, எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு குட்டி சாமியை பார்க்க போகிறோம்.
இது வந்து பூஜை ஸ்டாண்டு நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ். பூஜை ஸ்டாண்டு வந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஓகேண்ணா. என்ன ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா. நல்லா த- அடிமனா இருக்குல்லண்ணா.
வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா மட்டும்தான்.
அவ்வளோதானா?
வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. ஆஃபீஸ்லேயோ இல்லை உங்களுக்கு மினியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதை கொடுத்துடலாம். வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு வந்துட்டு இது மட்டும் கிடையாது, இதில் ஒரு பன்னெண்டு கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது,
ஓ, உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம்.
கொடுத்துக்கலாம். இது போக நோவாபின் ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த கம்ப்யூட்டர் டேபிள், இந்த சிஸ்டம் டேபிள் வந்துட்டு வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா மட்டும்தான்.
ஆமாம், பரவாயில்லையேண்ணா. இதை நாங்கள் வெளியில் ஒரு டைம் வந்து கேட்டு பார்த்தோம்னா இதுவே வந்து மூவாயிரம் ரூபா சொன்னாங்க.
இது நம்மக்கிட்ட வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. நீங்கள் ரெண்டாயிரரூவா கூட கொடுக்க வேணாம், அப்படி ரெண்டாயிரரூவா கொடுத்தா பத்து ரூபா ரிட்டர்ன் வாங்கிக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்.
கண் இருந்துச்சு, ஷேர் இருந்துச்சு. எனக்குள்ள ஒரே ஒரு அட்டாச்சு வந்து அந்த ட்ரெஸ்ஸிங் மாதிரி இருந்துச்சு, அவ்வளோதான்.
இது வந்து நம்மக்கிட்ட
நான் எடுத்திருக்கேன், வீட்டில் இருக்குல்ல அந்த எங்கள் என் வீட்டில் இருக்கிறது வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா நான் எடுத்துக்கிட்டு வந்தோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய். இதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா, மூணு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, நாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. நம்மள்ட்ட ட்ரெஸ்ஸிங் டேபிள் அதிகபட்சமாக ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே நம்மகிட்ட ட்ரெஸ்ஸிங் டேபிளே கிடையாது.
ஓ, சூப்பர்ண்ணா. ட்ரெஸ்ஸிங் டேபிளுமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இப்போ ஃபைனலாக வந்து நம்ம வந்து ஒரு மேரேஜ் காம்போலேருந்து நம்ம வீட்டுக்கு போகிற மெத்தையிலேருந்து பெட்லேருந்து எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ ஒரு சின்ன ஸ்பூன் கூட விடாமல் எல்லாமே வச்சுருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ப்ராடக்ட்டுமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த கடையை வந்து நிறைய பேர் விசிட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கான லொக்கேஷன் அவங்களோட டீட்டெயில்ஸ் மட்டும் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம ஷோரூம் எங்கே இருக்குது அப்படின்னா வந்துட்டு நீங்கள் மதுரையிலேருந்து அலங்காநல்லூர் வர வழியிலே நம்ம மெயின்லேயே நம்ம ஷோரூம் இருக்குது.
சரி, அதாவது அலங்காநல்லூருக்கு போகிறதுக்கு முன்னாடியே.
Valasai bus stop, Vasantham bus ஸ்டாப்னு சொன்னாலே யாருனாலும் இருக்கும், முன்னாடியே இருக்குது. அலங்காநல்லூர் வந்து நீங்கள் எந்த வெஹிக்கிள் இறங்கினாலும் வந்து இங்கேயே விட்டுருவாங்க.
ஓகேண்ணா,
இது போக நம்மளோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துடலாம்.
நான் டிஸ்பிளேல வச்சிடுறேன்.
எதுனாலும் வந்துட்டு நம்மளுக்கு ஸ்டாக் அவைலபிலிட்டினா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்மளால் டெலிவரி கொடுக்க முடியும்.
சூப்பர்ண்ணா.
ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்மளால் டெலிவரி கொடுக்க முடியும். ஸ்டாக் இல்லை கொஞ்சம் வர வேண்டியது இருக்குன்னா ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்.
சரி, ஓகேண்ணா.
ஓகேங்களா? கஸ்டமர் ஒன்ஸ் வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இது அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு டிஸ்பிளேல கொடுக்குற நம்பரில் நீங்கள் வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாயின்னு போட்டு உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளோட டீம் உங்களுக்கு எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க.
சூப்பர்ண்ணா.
சரிங்களா?
நேரா விசிட் பண்ண முடியாத பட்சத்தில் அவங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் மூலியமாகவும் நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவும் உங்களோட உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் தேவையோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அதை தவிர்த்து அதில் டிசைன்ஸும் மாடல்ஸ் என்ன வேணாலும் அவங்க பண்ணி கொடுக்குறதுல ரெடியாக இருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோரில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து உங்களுக்கு எங்கே இருந்தாலும் வந்து டெலிவரி பண்ணுறதுக்கும் ரெடியாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வாய்ப்புகளை நீங்களும் மிஸ் பண்ணாதீங்க. இதுக்கப்புறம் கிராமத்தில் இருந்து இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல பெனிஃபிட்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் கிராமத்தில் இருந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி பொருள்லாம் நமக்கு வந்து நிறைய ரேட் இருக்கும், வாங்க முடியாது, அந்த மாதிரி நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. நானே யோசிச்சது உண்டு. ஸோ அப்படி நீங்கள் வந்து உங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு ஏதோ மேரேஜ், ஏதோ ஃபங்க்ஷன், இல்லை உங்கள் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் ஏதோ வாங்கணுன்னாலும் நீங்கள் இங்கே வந்து தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். நேராக வந்து ஒரு ஒரு தடவை விசிட் பண்ணலாம்.
வணக்கம்.
நன்றி.